உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
மீனராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இந்த June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அவரே உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். இப்பொழுது நல்ல நிலையிலே உங்களுக்கு ஆட்சி பலம் அடைந்து கேந்திரத்திலே அமர்ந்திருக்கின்றார். புதனோடு, ஆட்சி பெற்ற புதனோடு அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்ற புதனோடு குரு அமர்ந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். பத்தாம் இடம் என்பது குருவினுடைய வீடு, தனுசு வீடு. அதுதான் உங்களுக்கு தொழில் ஸ்தானம். குருவினுடைய பார்வை ஆட்சி பலம் பெற்ற புதனோடு இணைந்து பத்தாம் இடத்தை பார்ப்பது என்பது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பாக தொழில் ரீதியாக நீங்கள் புதிய முயற்சியில் இறங்குவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை தரப்போகின்றது. புதிய தொழில்கள் ஆரம்பிப்பதற்கான நல்ல ஒரு ஏற்றமிகு நேரமாக விளங்கப் போகின்றது. குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு வருமானம் தரக்கூடிய, பெருமைப்படக்கூடிய வகையிலே உங்கள் வாழ்க்கையிலே ஏற்றம் நிகழப்போகின்றது. அதே போல அரசு துறையில் இருப்பவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கு, கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு, ஆசிரியர் பெருமக்களுக்கு, போதிக்கின்ற நிலையிலே இருக்கின்ற அனைவருக்குமே ஒரு ஏற்றமிகு ஒரு அமைப்பாக விளங்கப் போகின்றது. அதே போல அறநிலைத்துறை சார்ந்த ஊழியர்களுக்கு, அங்கு நிர்வாகத்தில் இருக்கின்றவர்களுக்கு, தெய்வ திருப்பணி செய்பவர்களுக்கு, இப்படி பல வகையிலே ஒரு மக்களுக்கு போதிக்கின்ற வகையில் இருக்கின்ற, அறிவுரை சொல்லக்கூடிய வகையிலே இருக்கின்ற அனைத்து தரப்பினருக்குமே இது மிகுந்த ஏற்றமான ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. காரணம், குருவும் புதனும் இணைந்தால் அந்த இடம் புனிதத்தன்மை பெற்று விடுகின்றது. அவர்கள் இருவரும் இணைந்து பார்க்கின்ற இடம் நிச்சயமாக அதைவிட புனிதத்தன்மையாக மாறும். அப்படி பார்க்கின்ற பொழுது பத்தாம் இடத்திலே அதிகாரம் தரக்கூடிய ஒரு இடம் பத்தாம் இடம். அந்த இடத்திற்கு அந்த பார்வை விழுகின்ற பொழுது நீதிகள் நிலைநாட்டப்படும், அநீதிகள் அழிக்கப்படும். அதே நேரத்திலே மக்கள் தொண்டு செய்கின்றவர்கள் நீதிமான்களாக மக்களுக்காக உழைக்கக்கூடியவராக மாறுவார்கள். எப்படிப்பட்ட கெட்டவராக இருந்தாலும், வஞ்சிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற அரசு ஊழியராக இருந்தாலும் அவர்களுக்கும் உள்ளே இருக்கின்ற இரக்க குணம் வெளியே வரும்.
ஏதேனும் ஒரு வகையிலே நாம் நம்மை நாடி வருகின்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணம், இதுவரை அவர்கள் வாழ்க்கையிலே வெளியே வராத அந்த ஒரு நல்ல எண்ணம் உள்ளே இருந்து தானாக வெளியே வரும். இப்படிப்பட்டவரா இப்படி மாறி இருக்கின்றார் என்ற வகையிலே அவர்களை எண்ண வைக்க தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நிச்சயமாக இந்த மாதம் பலரை உருவாக்கப் போகின்றது. பல வகையிலே அவதிப்பட்டு வருகின்ற மக்கள், நீதி கிடைக்காமல் வாழ்கின்ற மக்கள், நீதித்துறையின் மூலியமாக பாதிப்ப பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்கள், பல வருடங்களாக கோரிக்கையை வைத்துக் கொண்டிரு ஏதேனும் ஒரு வகையிலே எங்கள் கருணை காட்டுங்கள் என்று போராடி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், இவர்களுக்கெல்லாம் விடிவுகாலம் கிடைக்கின்ற வகையிலே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படக்கூடிய வகையிலே அரசு செவிசாய்த்து உங்களுக்கு அருமையான ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உத்தரவுகளை போடக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் கண்டிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்பாக நிகழும். அதனால் நீங்கள் மனமகிழ்ச்சியிலே குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கப் போகின்றீர்கள். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றமிகு அதிர்ஷ்டமிகு மாதமாக விளங்கப் போகின்றது. குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பது குடும்பம்தான். குடும்பஸ்தானத்திலே சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கின்றார், மகாலட்சுமிக்குரிய கிரகம். பொதுவாக சுக்கிரன் ஒரு இடத்திலே வந்து அமர்ந்து விட்டால் அந்த இடமே களை கட்டி விடும், வீடே மகிழ்ச்சி கடலிலே ஆழ்த்தி விடுவார் சுக்கிரன். அப்படி ஒரு நிலையிலே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கின்றார். உங்கள் மூன்று குடையவன் இளைய சகோதர காரகன். உங்கள் இளைய சகோதரர் மூலியமாக உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும், இளைய சகோதர சகோதரி மூலியமாக. அதே போல நான்காம் வீட்டிலே நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் அடைந்து விட்டார். அவர் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர். அதனால் தாய் வழி மூலியமாக சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் இனிமேல் மேம்பட்டு காணப்படும். அதே நேரத்தில் மாணவ செல்வங்கள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு, படித்து முடித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்போடு கூடிய வருமானத்தோடு கூடிய வேலை வாய்ப்பு, இப்படி அருமையான சூழ்நிலைகள் கிடைக்கப் போகின்றது. திருமணமாகாமல் இருக்கின்ற வாலிப பிள்ளைகள் திருமண யோகம், நீண்ட நாட்களாக ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் ஒரு மனதிலே வருத்தத்தோடு இருக்கின்ற கணவன் மனைவிகளுக்கெல்லாம் சேர்ந்து வாழ்ந்து குடும்பத்தை நல்ல நிலையை மேன்மைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. பல அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. நண்பர்கள் மூலியமாக நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இல்லற துணை உங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இப்பொழுது இருக்கப் போகின்றார், உதவிகரமாக இருப்பார். கண்டிப்பாக தொழிலுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள்.
பல தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், வியாபார சந்தையிலே கொடிகட்டி பறப்பவர்களுக்கெல்லாம் இரட்டிப்பு மற்றும் மூன்று வகையிலே லாபங்கள் கிடைத்து நிறுவனத்தை மென்மேலும் பெருக்கக்கூடிய வகையிலே நீங்கள் மாறப்போகின்றீர்கள். இவையெல்லாம் ஒரு அதிசயம் போன்று நிகழப்போகின்றது. அதே போல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வருகின்ற எட்டாம் தேதிக்கு மேலே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. காரணம், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டார். நீச பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். வேண்டா வெறுப்பாக தெய்வம் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் முழு சந்தோஷத்தோடு உங்களுக்கு கொடுக்கும். எட்டாம் தேதிக்கு மேலே செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கு பயிற்சியாகின்றார். அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்க இருக்கின்றார். ஆனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கின்றது, தைரியம் அதிகமாக காணப்படும். யாரிடத்திலும் எந்த கவலையும் இல்லாமல் நேரடியாக பேசி எந்த விதத்திலும் நீங்கள் சமாளித்து அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றி வந்து விடுவீர்கள். எதிரிகளை நீங்கள் ஓடவிடக்கூடிய ஒரு பகையை விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனநிலையிலே ஒரு வீரனாக நீங்கள் ஜொலிக்கப் போகின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் இந்த மாதத்திலே ஆச்சரியப்பட வகையிலே நிகழப்போகின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்ப செலவுகளுக்காக சில சுப செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள். அதே நேரத்திலே திருப்பணிகள் செய்வதற்காக கோயில் குளங்களுக்கு சென்று வருவதற்காகவும் செலவு செய்வீர்கள். குலதெய்வ வழிபாடை இந்த மாதத்திலே நீங்கள் செய்தால் கண்டிப்பாக நிச்சயமாக பல நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதம் என்பது இந்த மீனராசிக்காரர்கள் ஏற்ற மிகுந்த மாதமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறி வணக்கத்துடன் விடைபெறுகின்றேன். நன்றி.